வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கழலடியை காணவே நான் வந்தேன், கழலடியை காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது, திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன், திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை, கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கை தொழுது காணவே நான் வந்தேன். கை தொழுது காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னை, பற்றினேன் உள்ளமதில் உன்னை. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர், ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா.